மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் புதிய வீட்டுமனை பட்டா கெருகம்பாக்கத்தில் அறிமுகம். சென்னை- குன்றத்தூர் பிரதான சாலை கெருகம்பாக்கம் ஸ்ரீ மாதூரிநகர் புதிய வீட்டுமனைகள் விற்பனை துவக்க விழா நிகழ்ச்சியில் மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்டீஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன், அகில இந்திய ரியல் எஸ்டேட் முகவர்கள் சங்கக் கூட்டமைப்பின் தலைவர் ஆ.ஹென்றி ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். பின்னர் மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்டீஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்ததாவது: இந்த புதிய வீட்டுமனை பிரிவு குன்றத்தூர், பல்லாவரம், போரூர், மணப்பாக்கம் ஆகிய பகுதிகளுக்கு மையமாகவும் எல்&டி, டி.எல்.எஃப் பெரு நிறுவனங்களுக்கு மிக அருகாமையிலும் அமைந்துள்ளது. செம்பரம்பாக்கம் ஏரிக்கு அருகாமையிலும் புறநகர் பகுதிக்கு அப்பால் உள்ளதாலும் இங்கு நிலத்தடி நீர் சுத்தமாகவும் சுவையாகவும் உள்ளது. சி.எம்.டி.ஏ, ரேரா அங்கீகாரம் பெற்ற இந்த வீட்டுமனை சதுர அடி ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்து ஏழு மனை பிரிவுகளை கொண்ட இங்கு எளிய நடுத்தர குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் எழுநூறில் இருந்து ஆயிரத்து இருநூறு சதுர அடி மனைகளாக அமைத்துள்ளோம். அருகில் ஏற்கனவே குடியிருப்புகள் இருப்பதால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். மேலும் வங்கி கடன் எண்பது சதவீதம் அளவிற்கு ஏற்பாடு செய்வது மட்டுமல்லாது மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வரையிலும் உடனிருந்து செயல்படுவோம். பதினாறு ஆண்டுகள் அனுபவமிக்க மெட்ராஸ் சிட்டி பிராப்பர்டீஸ் வாடிக்கையாளர்கள் மன நிறைவடைய அனைத்து வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறது. கெருகம்பாக்கத்தில் இன்னும் சில மனைகள் விற்பனைக்கு உள்ளன. மேலும் மாங்காடு, பூந்தமல்லி, திருவள்ளூர், திருநின்றவூரில் மனை பிரிவுகள் உள்ளன. இதில் பெரும்பாலும் விற்று தீர்ந்து விட்டன. மேலும் யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகிய சமூக வலைதளங்களிலும் வீட்டு மனை விவரங்களை பதிவேற்றம் செய்கிறோம். மேலும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் இணையதள முகவரியிலும் பார்த்து பயன்பெறலாம். தொடர்புக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஆறு மற்றும் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 ஒன்பது அலைபேசி, வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டீஸ் டாட் காம் பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர், கெருகம்பாக்கம், சென்னை. போரூர் அருகில் டிஎல்எஃப் ஐடி பார்க் அருகில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கத்தில் நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கி இருக்கிறோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட நூற்றி ஆறாவது ப்ராஜெக்ட் இது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இரண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பட்ஜெட் வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில் வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்மளோட நிறுவனத்தில் வீட்டு மனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட இந்த நூற்றி ஆறாவது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர் கெருகம்பாக்கம், ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். நாற்பத்தி ஏழு வீட்டு மனைகள். இங்கே ஒரு சதுரடி விலை நாலாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்றது இது பண்ணியிருக்கோம். துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே தமிழ்நாட்டில் யார் நினச்சாலும் பல்வேறு இடங்களில் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்கிறதுனால அது ஒரு பெனிஃபிட்டு. அண்டு குறைஞ்ச அமௌண்ட்டில் நிறைய இடங்கள்ல நம்ம வந்து ப்ராஜெக்ட் வந்து வீட்டு மனை மட்டும் இல்லாமல் தனி வீடுகளும் கொடுக்குறோம். அது ஒரு ஸ்பெஷாலிட்டி.
முப்பத்தி நாலு லட்சமும் ஐம்பத்தி ஆறு லட்சமும் முப்பத்தஞ்சு லட்சமும் ஐம்பத்தாறு லட்சமும் தனி தனி வீடு கொடுக்குறது. இது வந்து ஐம்பத்தா அது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில்?
இது எல்லாமே டபுள் பெட்ரூம். இது eight hundred square feet with car parking வந்து நம்ம வந்து தரோம். அண்டு கஸ்டமைஸ்டு வந்து இங்கே வந்து பண்ணிக்கலாம். என்னென்னா மனைகளாக வாங்குறதுனால அவங்களுக்கு one bedroom, two bedroom, three bedroom, duplex அவங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வீட்டு மனைகளை வந்து வாங்கி அவங்க கட்டலாம். அது வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம்கிலேயே அவங்க வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது நாமினல் பட்ஜெட் ஒரு two thousand five hundred rupees per square ஃபீட்டில் நம்ம எல்லாமே பண்ணித்தரோம். ஸோ மனை வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல மனை வாங்கி வீடு கட்டும்போது ஒரு எட்டுலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா மிச்சப்படுத்தலாம். அது என்னென்ன முறையிலன்னா, ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீல நைன் பர்சன்டேஜ். இன்றைக்கி வந்து பில்டிங்க்கும் ஒம்பது பர்சன்டேஜ். காற்று மாசுபாடு ஆர் வந்து வாட்டர் ப்ராப்ளம் இதெல்லாமே இருக்காது. ஓகே, பட் இது வந்து அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்களோட இடத்த சூஸ் பண்ணணும். பட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு டுவெண்ட்டி ஃபீட்லேருந்து தேர்ட்டி ஃபீட்டில் வாட்டர் டேபிள் இருக்குது.
இப்போ உங்கள் கஸ்டமர்ஸுக்கு வந்து லோன் ஆப்ஷன்ஸ்லாம் வந்து.
பொது போக்குவரத்து வசதி எப்படி இருக்கு சார்?
லோன் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபார்மலி எல்லா பேங்க்லேயுமே டைஅப் பண்ணியிருக்கோம். ஸோ ரெப்யூட்டட் பேங்க்ஸில் எல்லாருமே லோன் வந்து கொடுக்குறாங்க. அண்டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி நாங்கள் வாங்கி தரோம்.
சார், பொது போக்குவரத்து வசதி எப்படி இருக்கு? சிட்டி?
டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து வளர்ச்சின்றது வந்து ப்ராக்ரஸிவாக இருக்கும். அது எப்படின்னா மக்கள் குடியேற குடியேற வளர்ச்சிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபீட் ரோடு வந்து ஒரு கிரிட் ஆஃப் ரோடு வந்து ப்ரொப்போசல் இருக்குது நம்மளோட பக்கத்துலேயே. ஸோ இங்கே பேரலாக இன்னொரு ரோடு வந்து இருக்குது. எல்லாமே சிக்ஸ்டி ஃபீட் ரோடு. ஸோ வந்து மக்களோட டென்சிட்டி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது மினி பஸ்ஸோ ஆர் பெரிய பஸ்ஸோ வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட போடப்பட்ட அனைத்து ப்ராஜெக்ட்டுமே ஒரு வெற்றிகரமான ப்ராஜெக்ட்டு, எல்லா இடங்களுமே விட்டுருச்சு உங்களோட ஒத்துழைப்புனால.
சார், கான்டாக்ட் நம்பரு
எங்களோட நிறுவனத்தோட தொடர்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா nine five double zero one double four double four six and double four double four nine அப்படின்ற இரண்டு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Social network platform YouTube, Facebook, Instagram இதில் எல்லாமே எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம். எங்களோட website Madras city properties dot com என்ற வெப்சைட்லேயும் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் அப்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து எல்லா வித அஹ், சமூக வலைத்தளத்துலேயுமே எங்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அஹ், தமிழக மக்கள், ஓகே, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ எங்களோட மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் சென்னையில் எங்கே இருந்தாலும் அனைத்து இடங்கள்லையுமே எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம்.